துரதிருஷ்டவசமாக எல்லா எழுத்தாளர்களாலையும் பேச முடியாது. ரெண்டு டைப் இருக்காங்க, பேச்சாளர்கள் தனி, எழுத்தாளர்கள் தனி. எழுத்தாளரை வந்து எந்த மேடையிலையும் கூப்பிட்டு நீ பேசு அப்படின்னு ஆன் பண்ணி பேச வைக்கவே முடியாது. நாங்கள் ஒரு தடவை வந்து திருவண்ணாமலைக்கு அசோகமித்திரனை கூட்டிட்டு இருந்தோம். அவருக்கு கை கால்லாம் உதற ஆரம்பிச்சிச்சு. அவர் கேட்டார், இவெல்லாம் யார் அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், நம்ம கூட்டம் கேட்க தான் சார் வந்துக்கிறாங்க. இவ்வளோ பேர் எப்படி வந்தா அப்படிங்கிற நம்மள அவர் நம்ம இந்தியாவில் தான். ஏன்னா 10,000 பேர் நாங்கள் கூட்டத்தில். அவர் வந்து அது வரையிலும் மெட்ராஸில் ஒரு 50 பேருக்கு மேலே கூட்டத்தை பார்த்ததே இல்லை. இல்லை, இவாலாம் வேற எதுக்கோ வந்துக்கிறாங்க, நீங்கள் என்ன கூட்டின்னு வந்துட்டீங்கன்னாரு. அப்புறம் அவரால் பேச முடியாது, அவருக்கு அந்த லாங்குவேஜே தெரியாது. இந்த மைக்கில் பேசுகிற ஒரு பேச்சாளர்கள் கையை காலை ஆட்டி குரலை உயர்த்தி அப்படி ஒரு எழுத்தாளருக்கு பேசவே தெரியாது. இலக்கியமே வேற ஒன்றுமே இல்லை சார், நுட்பம் தான் இலக்கியம். ரொம்ப ரொம்ப நுட்பத்தில் பயணிக்கிறது தான் இலக்கியம். அப்போ அந்த நுட்பத்தை நம்ம பருகிறதுக்கு நீங்கள் என்கிட்ட உங்களை ஒப்பு கொடுத்துடணும், நான் உங்ககிட்ட உங்களை என்னை ஒப்பு கொடுத்துருவேன். அப்புறம் இந்த புத்தக கண்காட்சிகள் இதெல்லாம் ஒரு ஒரு ஊர்லேயும் நடக்கிறதுக்கு காரணம் வந்து எப்படியாவது ஒரு ஊரில் ஒரு 100-200 பேரையாச்சும் படிக்க வச்சிடணும் அப்படின்னு ஒரு கவர்மெண்ட் நினைக்குது. இன்னொரு கவர்மெண்ட்டு இவன் எவ்வளோக்கு எவ்வளோ படிக்காம இருக்கிறானோ அவ்வளோக்கு அவ்வளோ நாம் வந்து ஆட்சியில் இருக்கலாம் அப்படின்னு இன்னொரு கவர்மெண்ட் நடக்குது. அப்போ ரெண்டு கவர்மெண்ட்டுக்கு நடக்கிற ஒரு ஸ்ட்ரகிளாக கூட அதை நம்ம இதை எடுத்துக்கலாம். நாம் வந்து நம்முடைய குழந்தைகளை அங்கே கூட்டின்னு வர்றதுக்கெல்லாம் நம்ம யாருமே தயாராக இல்லை, நான் உட்பட. நான் பேசுறது எல்லாமே என்னையும் சேர்த்து தான். ஏன்னா நமக்கு உள்ள வேற அஜெண்டாஸ் இருக்குது. வெற்றி அடைதல் என்பதே பணம் சம்பாதித்தல் அப்படின்ற இடத்துல தான் நம்ம எல்லாரும் மைண்ட் செட் ஆகிறோம். இந்த புஸ்தகம் படித்தா நீட்டில் வந்து 10 மார்க் எக்ஸ்ட்ரா கொடுப்போம்னா எல்லா பேரண்ட்ஸும் நாமளே வந்து புக் ஃபேரில் இந்த புக்கை வாங்கிட்டு போய் நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுப்போம். டீச்சர்ஸ் வந்து பேப்பர் திருத்த போவாங்க. ஒரு பேப்பருக்கு 6 ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா கண்ணை மூடின்னு ஒரு நாளைக்கு 100 பேப்பர் திருத்துவாங்க. ஏன்னா 6 6 ரூபாய் ஏறிக்கினே இருக்கும் அவங்க கணக்குலன்னு. அப்படி பணம் சம்பாதிக்கிற ஒரு விஷயமாக மனித மூளைகளை நாம் மாற்றியிருக்கிறோம். இலக்கியம் இல்லை, இந்த முழுக்க முழுக்க இலக்கியம் என்பது ஆத்மாவை தொடுகிற விஷயம் அப்படின்னு பல எழுத்தாளர்கள் இந்த உலகம் முழுக்க மனிதர்கள் தோன்றின காலத்திலிருந்து இன்னைக்கு வரலும் பேசினே வராங்க. இந்த ரெண்டு போராட்டங்களுக்கு நடுவுல நம்ம இருக்கோம். இப்போ.